வணக்கம், இது உங்கள் Tamil Nilam சேனல். நம்ம Tamil Nilam சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற இடம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மாநில நெடுஞ்சாலை ரோட் பேஸில் அமைஞ்ச அருமையான விவசாய நிலங்க. இந்த விவசாய நிலம் வீட்டு மனைப்பிரிவு அமைக்கிறதுக்கும் ஏற்ற இடமா இருக்குங்க. இந்த அருமையான இடத்தை பற்றி முழு தகவலை தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போ பார்த்துட்ருக்க இந்த விவசாய நிலம் மொத்தம் 1.25 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த விவசாய நிலம் பார்த்திங்கன்னா மாநில நெடுஞ்சாலை ரோட் பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த விவசாய நிலத்துக்கு கிணறு இருக்குங்க. கிணறு இப்போதைக்கு பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. சுற்றி கல் கட்டிட்டா இது அருமையாக இருக்குங்க. இந்த விவசாய நிலம் பார்த்திங்கன்னா செம்மண் பூமிங்க. ஸோ விவசாயம் செய்வதற்கும் ஏற்ற இடம். அது மட்டும் இல்லாமல் 350 அடி மாநில நெடுஞ்சாலை ரோட் பேஸ்லேயே அமைஞ்சிருக்கிறதுனால நீங்கள் வீட்டு மனைப்பிரிவு அமைக்க இடம் தேடுறீங்கன்னா அதுக்கு ஏற்ற ஒரு சூப்பரான இடமா இருக்குங்க. ஸ்டேட் ஹைவே ரோட் பேஸ்லேயே டோல்கேட்டுக்கு அருகில் அமைஞ்சிருக்குங்க. ஸோ மனைப்பிரிவு அமைச்சா ஈஸியாக விற்பனை செய்யலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்கொயராக அமைப்பாக இருக்கக்கூடிய இடங்க. இந்த இடத்த ரெண்டு பர்பஸுக்குமே பயன்படுத்திக்கலாம். செம்மண் பூமி ப்ளஸ் கிணறும் இருக்கிறதுனால நீங்கள் நல்ல விவசாயமும் செய்யலாம். இந்த காட்டுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா நெல் நட்டு அருமையாக விவசாயம் செஞ்சிட்ருக்காங்க. விவசாயம் செய்வதற்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்யூச்சரில் மனைப்பிரிவு அமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்ல வேல்யூவான இடம் இது. இந்த விவசாய நிலத்தோட விலை மற்றும் மேலும் விவரங்கள் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனை பாருங்கள். இந்த இடத்த நேரில் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவில் இருக்க நம்பருக்கு எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடம் நேரில் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த இடத்தோட ஓனர்கிட்டயே நீங்கள் நேரில் பேசலாம். இதே மாதிரி உங்களோட வீடு, நிலம், மனை போன்ற இடங்களை நம்ம சேனல் மூலியமாக விற்பனை செய்யணும்னு விரும்புனீங்கன்னா வீடியோவில் இருக்க நம்பருக்கு எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்கள் இடத்துக்கே வந்து நம்ம சேனல் மூலம் உங்கள் இடத்த விளம்பரப்படுத்தி விற்பனையும் செய்து தரோம். மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.